எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்ற நாள். இந்த நன்னாளில் எல்லோரும் எல்லா நலன்களும் பலன்களும் பெற்று திகழ வேண்டும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கு ஒப்ப கடந்த காலங்களில் நடந்தவைகள் நடந்தவையாக கொண்டு இந்த ஆண்டு புதிய அடிச்சுவடை தேடி நாம் செல்லுகின்ற காலமாக இந்த ஆண்டு அமைய வேண்டும். உலக நாடுகள் முழுவதும் இடத்தின் காரணமாக, மொழியின் காரணமாக, மதத்தின் காரணமாக சண்டையிட்டு மக்கள் உயிர்கள் சேதமடைந்து கொண்டிருக்கிறது. இந்த பகமை தீர்த்து நட்பு கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய தருமையாதீனத்தினுடைய சின்னமாகவும் விளங்குகிறது. புலியும் பசுவும் ஒரே இடத்தில் நீர் அருந்திய தலம் இந்த தலம். இது உலக சமாதானத்திற்கு ஒரு தேர்விடமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. ஆகையினால் உலக நாடு முழுவதும் சமாதானமும் சாந்தியும் கொண்டு இந்த ஆண்டு திகழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். மக்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கிறது. அந்த ஆசையை பேராசையாக கொள்ளாமல் எல்லோருக்கும் தேவையான அளவுக்குரிய திட்டங்களை அவர்கள் வகுத்து கொண்டு பெறுவா பெற நினைப்பார்களே ஆனால் அது அவர்களுக்கு போதுமான எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஆகவே ஆசையை பேராசையை துறந்து அவரவர்களுக்கு உரிய நிலையில் அவர்களிருந்து தேடுவன தேடி அதற்குரிய உழைப்பனை உழைத்து பெற வேண்டும் என்று விரும்புகின்றோம். இது இந்த ஆண்டிலே ஒருவர்கள் ஒவ்வொரு கொள்கைகளை பின்பற்ற வேண்டுமாக விரும்புகின்றோம். ஆகவே பல காலங்களில் பலரும் உழைக்காமல் உண்ண வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த தகுதியை மாற்றிக்கொள்ள வேண்டும். அது அத்துடன் ஒருவர் தம்மை தாம் எப்படி இருக்கிறோம் என்பதை பற்றி சிந்திக்காமல் பிறரை பற்றியும் பிறரை என்னுடைய வாழ்க்கையை பற்றியுமே சிந்திப்பவர்களாக நம்முடைய மக்கள் மாறி இருக்கிறது. அடுத்தவர்களை பற்றி சிந்திப்பதற்கு உரிய நேரங்களை அதிகமாக எடுத்துக்கொள்கிறார்கள். பற்றம்பலம் மிதித்து என்று நம்முடைய குமரகுருபரர் சொல்லுவார். ஆகவே சி அதை விடுத்து பல் தம்பலம் என்பது வெத்தலைப்பாக்கு போட்டுக்கொண்டு ஊரார் கதையை பேசி கொண்டிருப்பார்கள். கிராமங்களில் பார்த்தால் அப்படி தான் இருக்கும். கேட்டியா அவன் கதையை என்று ஆரம்பித்து இப்படி பேசுவார்கள். அதை விடுத்து சிற்றம்பலத்தை நாடி தொழுமின்களே என்று அவருடைய வாக்காக அமைந்திருக்கிறது. அதனால்தான் பலவும் பயனுள்ளன பட்டும் ஒழிந்தோம் அப்படின்னு சொன்னார் ஞானசம்பந்த பெருமான். குலவும் பெருமானணி குரங்கணில் முட்டம் நிலவும் பெருமானடி நித்தம் நினைந்தே பலவும் பல பயனுள்ளன பட்டும் ஒழிந்தோம் என்று சொன்னார். ஆகவே பயனுள்ளன எந்தெந்த காரியங்கள் இருக்கிறதோ அவைகளுக்கு நம்முடைய வாழ்க்கையை பயன்படுத்த வேண்டும். இந்த ஆண்டு ஒரு இனிய ஆண்டாக அமைந்திருக்கிறது. நம்முடைய கைலாயம் என்று போற்றக்கூடிய தர்மயாதீனத்தினுடைய முதல் ஆச்சாரியர் நந்தியம்பெருமான் அவதாரத்தலம். அந்த அவதாரத்தலத்திலே காலசம்ஹார தலமாகவும் அந்த தலம் விளங்குகிறது. உலக உயிர்களுக்கெல்லாம் அம்மை அறம் வளர்த்தவளாக இருந்து அரண அறம் வளர்த்த நாயகியாக திகழ்கிறாள். ஆகவே இப்படிப்பட்ட பெரிய அப்பர் பெருமானுக்கு அன்பிற்காக கைலை மலையே தென் திசை நோக்கி வந்த பதி, அந்த பதி அந்த படியில் குடமுழுக்கு இந்த மாதத்திலேயே தொடங்கி நடைபெறுகிறது. ஆகையினால் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி நடைகிறது நடைபெறுகிறது. இது இந்த இனிய புத்தாண்டில் இது ஒரு சிறப்பான காரியமாக அமைந்திருக்கிறது. எல்லோரும் கண்டுகளித்து அந்த புண்ணிய பேற்றுக்கு ஆளாக வேண்டும். மக்கள் கல்வி நிலையை பெற்று நல்ல மனதை பெற்று உழைப்பினை உழைத்து பெற வேண்டியவைகளை பெற்று பிறர் பொருளுக்கு ஆசை இல்லாமல் பிறரை பற்றி தூற்றாமல் தம்முடைய வாழ்வு உண்டு எதுவோ அதை மட்டுமே சிந்தித்து பயனுற வேண்டும் என்று இந்த புத்தாண்டினுடைய வாழ்த்தாக வாழ்த்தி அமைகின்றோம். பேணித் தொழுமவர் பொன்னுலகு ஆள பிறங்கு அருளால் ஏணிப்படி நெறியிட்டு கொடுத்து இமையோர் முடிமேல் மாணிக்கம் ஒத்து மரகதம் போன்று வயிரம் மன்னி ஆணிக்கனகமும் ஒக்கும் ஐயாறன் அடித்தளமே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்ற நாள். இந்த நன்னாளில் எல்லோரும் எல்லா நலன்களும் பலன்களும் பெற்று திகழ வேண்டும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கு ஒப்ப கடந்த காலங்களில் நடந்தவைகள் நடந்தவையாக கொண்டு இந்த ஆண்டு புதிய அடிச்சுவடை தேடி நாம் செல்லுகின்ற காலமாக இந்த ஆண்டு அமைய வேண்டும். உலக நாடுகள் முழுவதும் இடத்தின் காரணமாக, மொழியின் காரணமாக, மதத்தின் காரணமாக சண்டையிட்டு மக்கள் உயிர்கள் சேதமடைந்து கொண்டிருக்கிறது. இந்த பகமை தீர்த்து நட்பு கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய தருமையாதீனத்தினுடைய சின்னமாகவும் விளங்குகிறது. புலியும் பசுவும் ஒரே இடத்தில் நீர் அருந்திய தலம் இந்த தலம். இது உலக சமாதானத்திற்கு ஒரு தேர்விடமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. ஆகையினால் உலக நாடு முழுவதும் சமாதானமும் சாந்தியும் கொண்டு இந்த ஆண்டு திகழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். மக்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கிறது. அந்த ஆசையை பேராசையாக கொள்ளாமல் எல்லோருக்கும் தேவையான அளவுக்குரிய திட்டங்களை அவர்கள் வகுத்து கொண்டு பெறுவா பெற நினைப்பார்களே ஆனால் அது அவர்களுக்கு போதுமான எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஆகவே ஆசையை பேராசையை துறந்து அவரவர்களுக்கு உரிய நிலையில் அவர்களிருந்து தேடுவன தேடி அதற்குரிய உழைப்பனை உழைத்து பெற வேண்டும் என்று விரும்புகின்றோம். இது இந்த ஆண்டிலே ஒருவர்கள் ஒவ்வொரு கொள்கைகளை பின்பற்ற வேண்டுமாக விரும்புகின்றோம். ஆகவே பல காலங்களில் பலரும் உழைக்காமல் உண்ண வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த தகுதியை மாற்றிக்கொள்ள வேண்டும். அது அத்துடன் ஒருவர் தம்மை தாம் எப்படி இருக்கிறோம் என்பதை பற்றி சிந்திக்காமல் பிறரை பற்றியும் பிறரை என்னுடைய வாழ்க்கையை பற்றியுமே சிந்திப்பவர்களாக நம்முடைய மக்கள் மாறி இருக்கிறது. அடுத்தவர்களை பற்றி சிந்திப்பதற்கு உரிய நேரங்களை அதிகமாக எடுத்துக்கொள்கிறார்கள். பற்றம்பலம் மிதித்து என்று நம்முடைய குமரகுருபரர் சொல்லுவார். ஆகவே சி அதை விடுத்து பல் தம்பலம் என்பது வெத்தலைப்பாக்கு போட்டுக்கொண்டு ஊரார் கதையை பேசி கொண்டிருப்பார்கள். கிராமங்களில் பார்த்தால் அப்படி தான் இருக்கும். கேட்டியா அவன் கதையை என்று ஆரம்பித்து இப்படி பேசுவார்கள். அதை விடுத்து சிற்றம்பலத்தை நாடி தொழுமின்களே என்று அவருடைய வாக்காக அமைந்திருக்கிறது. அதனால்தான் பலவும் பயனுள்ளன பற்றும் ஒழிந்தோம் அப்படின்னு சொன்னார் ஞானசம்பந்த பெருமான். குலவும் பெருமானணி குரங்கணில் முட்டம் நிலவும் பெருமானடி நித்தம் நினைந்தே பலவும் பல பயனுள்ளன பட்டும் ஒழிந்தோம் என்று சொன்னார். ஆகவே பயனுள்ளன எந்தெந்த காரியங்கள் இருக்கிறதோ அவைகளுக்கு நம்முடைய வாழ்க்கையை பயன்படுத்த வேண்டும். இந்த ஆண்டு ஒரு இனிய ஆண்டாக அமைந்திருக்கிறது. நம்முடைய கைலாயம் என்று போற்றக்கூடிய தருமையாதீனத்தினுடைய முதல் ஆச்சாரியர் நந்தியம்பெருமான் அவதாரத்தலம். அந்த அவதாரத்தலத்திலே காலசம்ஹார தலமாகவும் அந்த தலம் விளங்குகிறது. உலக உயிர்களுக்கெல்லாம் அம்மை அறம் வளர்த்தவளாக இருந்து அரண அறம் வளர்த்த நாயகியாக திகழ்கிறாள். ஆகவே இப்படிப்பட்ட பெரிய அப்பர் பெருமானுக்கு அன்பிற்காக கைலை மலையே தென் திசை நோக்கி வந்த பதி, அந்த பதி அந்த படியில் குடமுழுக்கு இந்த மாதத்திலேயே தொடங்கி நடைபெறுகிறது. ஆகையினால் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி நடைகிறது நடைபெறுகிறது. இது இந்த இனிய புத்தாண்டில் இது ஒரு சிறப்பான காரியமாக அமைந்திருக்கிறது. எல்லோரும் கண்டுகளித்து அந்த புண்ணிய பேற்றுக்கு ஆளாக வேண்டும். மக்கள் கல்வி நிலையை பெற்று நல்ல மனதை பெற்று உழைப்பினை உழைத்து பெற வேண்டியவைகளை பெற்று பிறர் பொருளுக்கு ஆசை இல்லாமல் பிறரை பற்றி தூற்றாமல் தம்முடைய வாழ்வு உண்டு எதுவோ அதை மட்டுமே சிந்தித்து பயனுற வேண்டும் என்று இந்த புத்தாண்டினுடைய வாழ்த்தாக வாழ்த்தி அமைகின்றோம். பேணித் தொழுமவர் பொன்னுலகு ஆள பிறங்கு அருளால் ஏணிப்படி நெறியிட்டு கொடுத்து இமையோர் முடிமேல் மாணிக்கம் ஒத்து மரகதம் போன்று வயிரம் மன்னி ஆணிக்கனகமும் ஒக்கும் ஐயாறன் அடித்தளமே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஆங்கில புத்தாண்டு.